Purananuru padal. சீறியாழ் பனையம். பாடியவர்: மதுரைக் கள்ளிற் கடையத்தன் வெண்ணாதனார். திணை: வாகை. துறை: வல்லாண் முல்லை. கள்ளின் வாழ்த்திக் கள்ளின் வாழ்த்திக் காட்டொடு மிடைந்த சீயா முன்றில் நாற்றெருக்கு அனந்தர் துஞ்சுவோனே. அவன் எம் இறைவன் யாமவன் பாணர். நெருநை வந்த விருந்திற்கு மற்றுத் தன் இரும்புடை பழவாள் வைத்தனன் இன்று இக் கருங்கோட்டுச் சீறியாழ் பனையம் இது கொண்டு ஈவது இலாளன் என்னாது நீயும் வள்ளி மருங்குல் வயங்குஇழை அணியக் கள்ளுடை கலத்தெம் யாம் மகிழ் தூங்கச் சென்று வாய் சிவந்துமேல் வருக சிறுகண் யானை வேந்து விழுமுறவே. அவன் எம்முடைய அரசன். யாம் அவனுடைய பாணன். அவன் வந்தவர்களையெல்லாம் வாழ்த்துகிறான். கள் மீண்டும் மீண்டும் தந்து வாழ்த்துகிறான். அவன் வீட்டு முற்றம் துடைப்பம் இட்டுப் சீயா பெருக்கப்படாத காட்டோடு இணைந்திருக்கும். அவன் வீட்டு முற்றத்தில் உறங்கிக் கொண்டிருப்பான். அன்றைய பகல் வேளையில் செய்ய வேண்டிய போரைப் பற்றியது அவன் சிந்தனைக் கனவு. நேற்று அவனைத் தேடி வந்த விருந்தினருக்கு அவன் தன் குடிப்பொருளான பழைய வாளை பணயமாக வைத்தான். போருக்குச் சென்று வென்று வந்த பொருளை விருந்தினருக்கு வழங்கிவிட்டு வாளை மீட்டுக் கொண்டான். இன்று நான் என் யாழை பணயமாக வைக்கிறேன். அவன் போருக்கு சென்று வென்று வந்து வெற்றி செல்வத்தை வழங்கிவிட்டு என் யாழை மீட்டுத் தருவான். வா. உன் மனைவி அவளது கொடி போன்ற இடையில் பொன்னால் இழைத்த அணிகலன்கள் அணிய அவன் வழங்குவான். கள்ளுப் பானையோடு நான் மகிழ்ந்து ஆடும்படி தருவான். உனக்கும் வாய் சிவக்கச் சிவக்க உண்ணும்படி வழங்குவான். நீ அவனிடம் சென்று திரும்புவாயாக. சிறிய கண் கொண்ட யானை மீதுள்ள அவனது பகைவன் விழுமம் கொள்ளட்டும். அவன் ஒரு அரசன் வந்தவர்களை வரவேற்று கள் கொடுத்து உபசரிக்கிறான். அவன் எளிய வாழ்க்கை வாழ்ந்தாலும் போர் பற்றிய சிந்தனைகள் உடையவன். விருந்தினருக்காக தன் வாளை பணயம் வைக்கிறான். புலவர் தன் யாழை பணயம் வைக்கிறார். அரசன் போரில் வெற்றி பெற்று அதை மீட்டுத் தருவான் என்ற நம்பிக்கையில். மேலும் புலவரின் மனைவிக்கு பொன் அணிகலன்கள் தந்து கள்ளுடன் நடனமாட அரசன் அருள்வான். பகைவர்கள் வீழ்ச்சியடையட்டும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.